أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் நன்கு அறிந்து கொள்ளுங்கள், அறியாமையின் காரணமாக ஏதேனும் பாவச் செயலை செய்துவிட்டாலும் உடனடியாக எவர்கள் பாவ மன்னிப்பு கோருகின்றார்களோ அவர்களின் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதே அல்லாஹுவின் பொறுப்பாகும். ஆகவே அத்தகையோரை நோக்கி அல்லாஹ் தன் கருணை பார்வையை மீண்டும் திருப்புகின்றான். மேலும் அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் நுண்ணறிவுடையவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவர்களையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரத்துன் நிசா எனப்படும் நான்காவது அத்தியாயத்தின் பதினேழாவது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த வசனத்திலே எத்தகைய வழிகாட்டுதல்களை பாடங்களை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்கி அதன்படி செயல்படும் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த வசனத்திலே தௌபா என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு கோரிக்கையினுடைய நிலை என்ன என்பதை பற்றியும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தௌபா எது, அதாவது எந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதையும் விளக்கப்படுகிறது. தௌபா என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் சரியாக வார்த்தையினுடைய பொருள், டிக்ஷனரி மீனிங் என்னவென்று சொன்னால் திரும்புதல் என்பது.
இஸ்லாமிய மொழி மரபில் கலாச்சாரத்தில் தௌபான்னு சொன்னால் பாவ மன்னிப்பு கேட்கிறது என்று பதிவாகி இருக்கிறது. ஆனால் இதனுடைய உண்மை பொருள் திரும்புதல் என்பது. அரபியில் தாப அப்படின்னு சொன்னால் திரும்பினான் என்று அர்த்தம். அந்த தாப என்பது இந்த தௌபா என்கிற மூலச்சொல்லிலிருந்து பிறந்த வினை சொல் தான். இஸ்லாத்தினுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் தௌபாவினுடைய நேரடி பொருள் என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால் வருந்துறது, மன்னிப்பு கேட்பது என்பதுதான். இன்னும் தெளிவாக சொன்னால் செய்துவிட்ட தவறை நினைத்து கவலைப்படுத்து கவலைப்படுவது, அதை பற்றி வருந்துவது. ஆனால் இந்த வருந்துவது கவலைப்படுவது என்கிற அந்த மொழிபெயர்ப்பு கூட, அர்த்தம் கூட இந்த தௌபா என்கிற வார்த்தையினுடைய முழுமையான அர்த்தத்தை தரலை. கவலைப்படுவது வருந்துவது என்று சொன்னால் செய்த தவறுகளையெல்லாம் நினச்சி சாதாரணமாக கவலைப்படுறதில்லை, வெறுமனே கவலைப்படுறதில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு தவறை செய்கிற பொழுது, ஒரு பாவத்தை செய்து விட்டதற்காக அந்த பாவம் வெளியே தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனுஷன் செஞ்ச பாவம் வெளியே தெரிஞ்சால் சொசைட்டியில் மக்கள் அதை கடுமையான முறையில் மறுப்பாங்க. அதற்காக வேண்டி ஏச்சு பேச்சுகளை எல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் கேட்க வேண்டி வந்தனால ஒரு ஆளுக்கு கவலை வரலாம். ஒரு பாவத்தை செஞ்சால் ஊருக்குள்ளே வெளியே தெரிஞ்சானாக்கா எல்லாரும் அதை குறித்து திட்டுவாங்க. அதனால் ஒரு மனுஷனுக்கு என்ன செய்யும், நான் இவ்வளோ நாள் சொசைட்டியில் கௌரவமாக வாழ்ந்துட்டு இருந்தேன், நான் செஞ்ச பாவம் வெளியே தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் என்னை பற்றி தப்பாக நினைக்கிறாங்களே என்று ஒரு கவலை வரலாம். அல்லது இந்த பாவத்தை செஞ்சதுனால தண்டனை கிடைக்கும். அது ஒரு இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் தண்டனை கிடைக்கும். இனி இஸ்லாமிய அரசாங்கமாக இல்லாவிட்டால் கூட பள்ளிவாசல், ஜமாத்து, அமைப்புகள், இயக்கங்கள், ஒரு மனுஷன் பாவம் செஞ்சானாக்கா கூப்பிட்டு உச்சார வச்சு நாலு அடி போட்டுவாங்க. ஒரு பாவத்தை செய்கிற பொழுது சீர்திருத்தம் என்கிற பெயரில் சின்னதாகவோ பெரியதாகவோ தண்டனை கொடுப்பாங்க. அந்த தண்டனை கிடைச்சதுக்காக வேண்டியும் கவலைப்படலாம், அதுலேயும் கவலை வரும். அல்லது அந்த பாவத்தை செஞ்சதுனால சில நேரங்களில் துனியாவில் சில இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும், அப்பவும் கவலை வரும்.
சாதாரணமாக மூணு வகையான கவலைகள் நல்லா கவனிக்கணும். தௌபான்னு சொல்லும் பொழுது செஞ்ச தவறை நினச்சி கவலைப்படுறது அப்படின்னு சொன்னாலும் அது என்ன கவலை, அதை குறித்து தான் நாம் விளக்கமாக தெரிஞ்சுக்கணும். மூன்று வகையான கவலை துனியா ரீதியாக வரும். ஒன்று, பாவத்தை செஞ்சதுனால மக்களுடைய ஏச்சு பேச்சுக்களை எல்லாம் கேட்க வேண்டி வந்ததுனால ஊருக்குள்ள மானம் போயிருச்சே என்கிற ஒரு கவலை, அல்லது அந்த பாவத்திற்காக வேண்டி ஏதேனும் தண்டனைகள் கிடைச்சதுனால கவலை. ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு தர்ம அடி கொடுத்தாங்க, கவலை வரலாம். மூணாவதாக அந்த பாவத்தை செஞ்சதுனால ஏதாவது துனியாவில் இழப்பு வரும். உதாரணமாக குடி குடிக்கிறது, மது அருந்துறது பாவம். அந்த பாவத்தை செஞ்சனால துனியாவுக்குள்ள பேர் கெட்டு போகலை, ரகசியமாக தான் குடித்தான், வெளியே தெரியலை. அந்த தன் அந்த பாவத்துக்காக த மது அருந்துற பாவத்துக்காக வேண்டி இஸ்லாமிய அரசாங்கத்தில் சவுக்கடி கொடுப்பாங்க. இன்றைக்கி சவுக்கடி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அந்த வகையிலையும் வரல. ஆனால் அந்த மதுவை அருந்தியதால் உடல் நலம் கெட்டு போய் ஆரோக்கியம் சீர்குலைஞ்சு போய் ஒரு நிரந்தர நோயாளியாக ஆகிறான். அதனாலையும் கவலை வரும். அப்போ இந்த மாதிரியான கவலைகள் எல்லாம் ஒரு மனுஷன் தப்பு செய்கிற பொழுது வருந்துறானா இல்லையா, அந்த வருந்துதல் தௌபாவாயிடாது. தௌபான்னு சொன்னால் வருந்துறது தான், செஞ்ச பாவத்தை நினச்சி வருந்துறது தான், கவலைப்படுவது தான் கல்ச்சர் மீனிங். ஆனால் அது என்ன கவலை? இந்த மாதிரியான கவலையினால அவன் தௌபா செஞ்சுட்டான் ஆயிடாது. அதற்கு மாற்றமாக நாம் செஞ்ச பாவம் ஒரு பெரிய குற்றம், நாம் செஞ்சது ஒரு சாதாரண செயல் அல்ல, ஒரு பாவமாச்சே, அந்த பாவத்தை அல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறானே, அதனால் அல்லாஹ்வுடைய அதிருப்திக்கு ஆளாக வேண்டி வருமே, அது நல்லா கவனிக்கணும். இப்போ ஒரு மனுஷனுக்கு வர்ற கவலை மேலே சொன்ன கவலையிலிருந்து மாறுபட்டது. இது அரபு கல்ச்சரில் ரெண்டு வார்த்தையில் சொல்லுவாங்க, நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காக வேண்டித்தான் எந்த வேலையும் செய்யணும். அதுக்கு அரபியில் சொல்லுவாங்க ரிதுவான். அந்த ரிதுவான் என்கிற பேரை தான் ரிஸ்வான் என்று பேராக வைக்கிறாங்க. ரிதுவான், ரிலா, அல்லாஹினுடைய பொருத்தம், திருப்தி. எந்த வேலையை செய்தாலும் இதனால் அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து செய்கிறது. அதே மாதிரி ஒரு பாவம் குற்றத்தை செய்கிற பொழுது அந்த ரிதுவான் என்கிற வார்த்தைக்கு நேர் ஆப்போசிட், விபரீதமான ஒரு வார்த்தை இருக்கு, சஹ்து, சஹ்துல்லா. முதல்ல சொன்னது ரிதுவானுல்லா, அல்லாஹின் திருப்தி. சஹத்துல்லானா அல்லாஹ்வுடைய கோபம். இந்த பாவத்தை செஞ்சால் அல்லாஹ்வுடைய கோபம் என் மேலே ஏற்படும், அதனால் இதை செய்யக்கூடாது என்கிற உணர்வு.
இப்போ மனுஷன் பாவம் செஞ்ச பிறகு துனியாவில் அவனுக்கு ஏற்பட்ட கவலையை விட இது பாவம், இது அல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறான், அதை செஞ்சிட்டேன், இதனை செஞ்சனால அல்லாஹ்வுடைய கோபம் என் மேலே வரும், அதனால் துனியாவிலையும் என்னுடைய வாழ்க்கை கேவலமாக போகும், மறுமையிலையும் என்னுடைய வாழ்க்கை கேவலமாக போகும். நாளைக்கு மஹ்ஷர் பெருவெளியில் அல்லாஹ் எல்லாருக்கும் முன்னாடி தான் என்னுடைய பாவத்தை என்ன செய்வான், ஓப்பன் பண்ணி விடுவானே என்று கவலைப்படுவன். இந்த கவலையும் மேலே சொன்ன கவலையும் ஒன்றா. தௌபாவை குறித்து விளக்கம் தெரிகிற பொழுது நாம் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு பாவத்தை செய்கிற பொழுது கவலைப்பட வேண்டியதுதான் தௌபா. ஆனால் அந்த கவலை என்பது மேலே சொன்ன மாதிரி மூணு கவலை இல்லை. அல்லாவுக்கு முன்னாடி குற்றவாளியாக நிற்க வேண்டி வருமே என்று கவலைப்படுவது, அந்த கவலையின் அடிப்படையில் அல்லாவிடம் மன்னிப்பு கேட்பது, இதுக்கு பேர் தான் தௌபா. அதே மாதிரி இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள்வது, இதுதான் தௌபா. இன்னம தௌபத்து அலல்லாஹில் இல்லதீன யஅமலூன சூ. அறியாமையின் காரணமாக ஏதேனும் பாவச் செயலை செய்து விட்டார்கள் என்று சொன்னால் தங்கள் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள், பாவத்தை நினைச்சு வருந்தி யார் அப்படி பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவர்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. மிகப்பெரிய கருணையாளனாக இருக்கக்கூடிய ரஹமத்துல் என்று சொல்லக்கூடிய அந்த கருணை இருக்கிறதே, அதற்கு முழு உரிமையாளனும் தகுதியுடையவனும் அல்லாஹ் தான். அந்த கருணையாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் மனுஷன் ஒரு தவறை செஞ்ச உடனேயே பிடிச்சி தண்டிச்சிடுறது இல்லை. தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு, சரியான வாழ்க்கையின் பக்கம் திரும்புவதற்காக அவனுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறான். உடனே அல்லாஹ் தண்டிக்கிறது இல்லை. மனிதர்கள் செய்யக்கூடிய, இன்னொரு வசனத்தில் வருகிறது, மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் அல்லாஹ் உடனடியாக தண்டனையை கொடுப்பதாக இருந்தால் இந்த உலகத்தில் யாருமே வாழ்ந்திருக்க மாட்டார்கள், ஜீவிச்சிருக்க மாட்டாங்க. அப்பப்ப செஞ்ச பாவத்துக்கு தண்டனையை கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, துனியாவில் யாருமே இருக்க மாட்டோம். அப்போது அல்லாஹ் உடனடியாக தண்டனையை கொடுக்கறது இல்லை. அந்த பாவத்திலிருந்து தவறிலிருந்து விலகி வருவதற்காக நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறான். இந்த வாய்ப்புகளை சரியான முறையில் உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அடியார்களுடைய தீமையான செயல்களை எல்லாம் அவன் மாற்றி கொடுத்து விடுகிறான். பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட வசனம் இந்த செய்தியை நமக்கு தருகிறது. இருபத்தி அஞ்சாவது அத்தியாயத்தில் எழுபதாவது வசனம், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா.
இந்த பாவங்களுக்கு பிறகு யார் மன்னிப்பு கோரி தௌபா செய்து நம்பிக்கை கொண்டு நற்செயல்களும் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்களோ அவரை தவிர இப்படிப்பட்டவர்களுடைய தீமைகளை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகிறான். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத்தின், இவர்களுடைய குற்றங்குறைகளை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுகிறான். வகான் அல்லாஹு கஃபூர ரஹீமா, அல்லாஹ் பெரும் மன்னிப்பாளனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறான். அப்போ ஒரு பாவத்தை செய்துவிட்டு அந்த பாவத்திலிருந்து திரும்பி வந்து விடுவது, அதிலேயே பிடிவாதமாக இருக்கிறது இல்லை, தொடர்ந்து செய்கிறது இல்லை, அல்லது அந்த செஞ்ச பாவத்துக்கு நியாயம் கற்பிச்சு கொண்டு இருக்கிறது இல்லை. அவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள் என்று சொன்னால், அல்லாவின் பக்கம் திரும்பி வந்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த பாவத்தை மன்னிக்கிறது மட்டுமல்ல, அவருடைய குற்றங்குறைகளை நன்மையாகவே அல்லாஹ் மாற்றி கொடுத்துட்றான் என்று ஒரு வசனம் வருகிறது. அந்த மாதிரி அவர்கள் பாவம் செய்து விட்ட பிறகு அந்த பாவத்திற்கு அடுத்து வரக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கை எல்லா வகையான தீமைகளை எல்லாம் விட்டு நன்மைகள் நிறைஞ்சதாக மாறிடுது. தௌபாவுடைய முக்கியமான ஒரு நல்ல அம்சம் அதுதான். இப்போ ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வந்ததனுடைய நன்மையை குறித்து நிறைய ஹதீஸ் இருக்கு. அதில் பிரதானமான ஹதீஸ், ஹஜ்ஜினுடைய நன்மையை குறித்து வரக்கூடிய மிக முக்கியமான ஹதீஸ் என்ன? ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு அதனுடைய கூலி என்ன என்று பார்க்கும்போது சொர்க்கத்தை தவிர வேற இல்லைன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி அவர் ஹஜ்ஜை முழுமையாக உரிய முறையில் நிறைவேற்றி திரும்புகிற பொழுது அந்த ஹஜ்ஜு மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர் அன்றைக்கு பிறந்த குழந்தையைப் போல மாறிவிடுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வரைக்கும் அந்த மனுஷன் பாவமே செய்யலை. எத்தனை வயசில் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாரோ அத்தனை வயசு வரைக்கும் சின்னதோ பெருசோ என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் அவற்றை மன்னித்து விடுகிறான் என்கிற பொழுது அவர் அன்னைக்கு பிறந்த தூய்மையான பிறந்த குழந்தை ஏதாவது பாவம் செஞ்சிருக்குமா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு திரும்பி விடுகிறார் என்று ஹஜ்ஜை பற்றி சொல்வார்கள். அந்த நன்மை ஹஜ்ஜில் மட்டுமல்ல, தௌபாவிலும் இருக்கிறது. அதுதான் இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி. அதுவரைக்கும் அவர் நிறைய பாவம் செஞ்சிருந்தாலும் எப்ப தௌபாவை உரிய முறையில் பயன்படுத்தி கொள்கிறாரோ, அதாவது கவலைப்படுறது, செஞ்ச பாவத்தை நினைச்சு அல்லாவுக்கு முன்னாடி குற்றவாளி நிற்கணும் என்கிற பயம், கவலை. ரெண்டாவது, அந்த தவறை இனிமேல் செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுப்பது, அந்த பாவத்திற்கு பரிகாரமாக எதையாவது செய்கிறது. இந்த மாதிரி தௌபாவினுடைய முறைமைகளை கடைபிடித்து விட்டால் அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கை.
அந்த அளவுக்கு அல்லாஹ் அவரை வந்து என்ன செய்கிறான், அந்த தௌபாவின் மூலமாக மாற்றி விடுகிறான். அப்போ உரிய முறையில் தௌபா செய்தால் எவ்வளவு பெரியதும் கொடுமையானதுமான பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்ல சொல்லி அல்லாஹ் ஒரு வசனம், குல் நபியே சொல்லுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம், தங்களுடைய ஆன்மாக்களுக்கு கொடுமை இழைத்து கொண்ட என் அடிமைகளை. அல்லாஹ் சொல்றத ரசூல்லாட்ட சொல்லி சொல்ல சொல்றான். தன்னுடைய ஆன்மாக்களுக்கு கொடுமை இழைத்து கொண்ட என் அடியார்களை, எதன் மூலமாக கொடுமை இழைச்சுக்கிட்டாங்க? பாவங்களின் மூலமாக. இப்போ ஒரு மனுஷன் பாவம் செய்கிறானாக்கா அது அவனுக்கே தான் வந்து விடியும். அந்த வகையில் அவனவன் பாவம் அவனவனுக்கே சோதனையாகி விடுகிறது. பாவங்களின் மூலமாக தங்களுடைய ஆன்மாக்களுக்கு கொடுமை இழைத்து கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னத்தும் மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹினுடைய கருணையை குறித்து ஒருபோதும் நிராசை அடையாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இன்னஹு ஹுவல் கஃபூரு ரஹீம், அவன் கருணையாளன் மன்னிப்பாளன் என்று முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து ஜுமர்ல ஐம்பத்தி மூணாவது வசனம் சொல்லுது. அப்போ தௌபா என்பது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், அவன் செய்த தவறுகளெல்லாம் நன்மையாக மாற்றப்படுவதும் அவன் ஒரு புதிய வாழ்க்கைக்கு திரும்பி விடுகிறான். எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். என்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் உடனே தண்டிச்சிடுறது இல்லை. அந்த பாவத்திலிருந்து அவன் விலகுவதற்கு, மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறான். அந்த வாய்ப்பு தான் தௌபா. தௌபா என்பது அப்படி ஒரு முக்கியத்துவம். அப்போ தவறுகளை திருத்திட்டு அவங்களாகவே சீர்திருத்திக் கொள்றது தான் திரும்புதல் என்கிற அர்த்தம் கொண்டிருக்கக்கூடிய தௌபா என்று விவரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன என்று கேட்டால், இந்த பாவங்களும் ஒழுக்கக்கேடுகளும் அல்லாவுக்கு பிடிக்காதது. மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் அவன் ஹராமாக்கிய விஷயங்கள். ஆனால் அதே நேரத்தில் ஷைத்தானுக்கு பிடிச்சது. பாவங்கள் ஷைத்தானை உற்சாகப்படுத்தி விடக்கூடிய செயல். ஷைத்தானை மறுபடியும் மறுபடியும் இன்னொரு பாவம் செய்யறதுக்கு அவனை தூண்டக்கூடிய செயல். யாரு? ஷைத்தான் மனுஷனை தூண்டுறது ஒன்று, மனுஷன் பாவம் செய்யறது மூலமா ஷைத்தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுறான். அவனுக்கு ஒரு வாய்ப்பை மறுபடியும் பாவத்தை செய்யற தூண்டுறதுக்காக, நமக்குன்னு ஒரு ஆள் கிடைச்சிட்டான், ஒரு பாவத்தை செஞ்சிட்டான், இனி ஒரு பாவத்தை செய்யறதுக்கு அவனை என்ன செய்வோம், நாம் வந்து அவனை வந்து தூண்டுவோம் என்று ஷைத்தானை தூண்டி விடுகிற செயல் பாவம் என்பது.
அப்படி ஒரு இது இருக்கு. இன்னொரு வகையில் சொன்னா பாவம் செய்கிறதுங்கிறது அல்லாஹ்வை விட்டு விலகி ஷைத்தான் கூட போறது. பாவம்னா என்ன என்று கேட்டால் அல்லாஹ்வை விட்டு விலகி, அந்த பாவத்தின் மூலமாக அல்லாஹ்வை விட்டு விலகி ஷைத்தானுக்கு பின்னாடி போறது. தௌபா செய்யறதுன்னா என்ன என்ன ஷைத்தானை விட்டு விலகி அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறது. அதனால தான் இந்த வார்த்தைக்கு இந்த திரும்புதல் என்கிற வா அர்த்தம் இருக்கக்கூடிய அரபு வார்த்தையை இதற்காக வேண்டி இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தன்னை விட்டுட்டு ஷைத்தானுக்கு பின்னாடி செல்லக்கூடியவர்களை அல்லாஹ் அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயே விட்டுறான். ஷைத்தானுடைய திசையின் பக்கம் செல்வதற்கு அனுமதிச்சு அவர்களை விட்டு அல்லாஹ்வே விலகி விடுகிறான். ஷைத்தானை விட்டு விலகி அல்லாஹ்வாகிய தன் பக்கம் திரும்பி வருவ வரக்கூடியவன் பக்கம் அல்லாஹ்வும் திரும்பி வர்றான். அதைத்தான் இந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, இன்னல்லாஹ கான தவ்வாபா, அதிகமாக தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். தவ்வாப் என்று சொன்னால் பாவ மன்னிப்பு கோரிக்கையை அல்லாஹ் அதிகமாக ஏற்றுக்கிறான், அவன் பக்கம் அல்லாஹ் திரும்பி வந்துகிறான். இந்த வசனத்திலேயும் அது போடப்பட்டிருக்கிறது. யார் உடனடியாக தௌபா செய்து விடுகிறார்களோ ஃபவுலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம், அவர்களின் பக்கம் அல்லாஹ்வும் திரும்பி வந்து விடுகிறான். திரும்பி வருதல் என்கிற அர்த்தம் அதனால தான் இந்த தௌபாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ் மிக அதிகமாக திரும்புவனாக இருக்கிறான். ஷைத்தானை விட்டு விலகி தன்னிடம் திரும்பி வரக்கூடியவரிடத்திலே அவர்களை விட மிக வேகமாக உற்சாகத்தோடு அல்லாஹ் இந்த அடியானின் பக்கம் திரும்பி வந்து விடுகிறான். அப்போ பாவம் செஞ்சுட்டு அடியானும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறான். அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த அடியானின் பக்கம் அல்லாஹும் தன்னுடைய கவனத்தை திருப்பி விடுகிறான். அதனால தான் இதுக்கு தௌபான்னு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹினுடைய திரும்புதலுக்குரிய, அவன் கவனத்தை திருப்புவதற்குரிய உண்மையான தௌபாவுக்கு சில நிபந்தனை இருக்கிறது. அதுதான் இந்த வசனத்தில் அடுத்து சொல்லப்படுகிறது, பிஜஹாலத்தின், அறியாமையின் காரணமாக. அப்ப தௌபா செய்கிறவன் பாவம் செஞ்சது அறிவில்லாமல் அதனை செஞ்சிருக்கணும். இது பாவம்னு தெரியாம செஞ்சிருப்பான், அல்லது ஒரு கவனக்குறைவில் செஞ்சிருப்பான். ஜஹாலத் என்கிற வார்த்தை தான் நீங்க அறிவில்லாம அப்படின்னு டிரான்ஸ்லேஷன் செய்திருக்கிறாங்க. ஆனா இந்த ஜஹாலத் என்கிற வார்த்தையினுடைய பொருள் வெறும் அறியாமை மட்டுமல்ல, தெரியாம அப்படிங்கிறது மட்டுமில்லை. பொதுவாகவே மனுஷன் தப்பு செஞ்சுட்டா அதை குறித்து அவனிடத்தில் விசாரிக்கும் பொழுது தெரியாம செஞ்சுட்டேன், நிஜமா சொல்லுங்க, தெரியாம நடந்ததா அது? ஒரு மனுஷன் ஒரு பாவம் செய்யும் பொழுது தெரியாம செஞ்சிருப்பானா? அது பாவம் என்று தெரியாமல் இருக்கும். நிறைய பேருக்கு பாவம் என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அல்லது அந்த பாவத்தினுடைய வீரியம் எப்படிப்பட்டது அது தெரியாமல் இருக்கும். பாவம்னு தெரியும், ஆனால் இந்த பாவத்தை செஞ்சால் அது எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்தும், அல்லாவிட்ட எவ்வளோ பெரிய கோபத்தை ஏற்படுத்தும், மறுமையில் இதுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் என்று தெரியாமல் செய்வார்கள். இந்த தவறு இயல்பாக இருக்கும். ஆனால் பொதுவாக இந்த ஜாஹிலியத் என்பது அறியாமை என்கிற அந்த அர்த்தத்தோட முடிஞ்சிறதில்லை. அறிவீனம், முட்டாள்தனம், பிடிவாதம், பொருத்தமற்ற செயல் எல்லாத்தையும் இந்த ஜஹாலத்து உள்ளடக்கி இருக்கு. உதாரணமா, ஏராளமான அறிவும் ஞானமும் இருக்கக்கூடியவர்கள் கூட சில சமயத்துக்கு ஜாஹிலா மாறிடுவாங்க, ஜாஹிலா மாறிடுவாங்க. அது எதனால வரும்னு சொன்னானாக்கா, மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் கோபாவேசத்தில் இருப்பாங்க. அந்த கோபத்தின் காரணமாக ஒரு குற்றத்தை செய்வார்கள், பாவத்தை செய்வாங்க. அங்க அறியாமைங்கிறது வந்து கோபமாக வெளிப்படும். அப்ப ஜஹாலத் என்பது வெறுமனே அறியாமை மட்டுமல்ல, பிடிவாத குணத்தில் செய்கிறது. உதாரணமா, தற்கொலை செய்வது என்பது ஒரு பாவம் இஸ்லாத்துல. ஆனா ஒரு மனுஷன் அந்த தற்கொலை என்கிற பாவத்தை அறியாமையில செய்யறானா? இல்லை. ஒரு சந்தர்ப்பம் அவனுக்கு ஏற்படுகிறது, அந்த பாவத்தை செய்வதற்கு அவனை அந்த நெருக்கடிக்கு தள்ளி விடுகிறது. அப்ப அது பாவம்னு செஞ்சுக்கிட்டே தான் செய்வான். இங்க முட்டாள்தனம் வந்து விடுகிறது. அதனால தான் குறைஷியர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அறிஞனாக, ஞானமுள்ளவனாக, ஒரு ஒரு நல்ல டேலண்டான ஆர்கனைசர் ஒருத்தன் இருந்தான். போர் தந்திரங்களை எல்லாம் நல்லா தெரிஞ்சவன். அதனாலேயே அவனுக்கு அபுல் ஹிக்கம் என்று பேர். ஹிக்கம் சொன்னா ஞானம், ஹிக்மத்துன்னு சொல்றாங்களா இல்லையா, அதிலிருந்து பிறந்த வார்த்தை. அபு தகப்பன், வாப்பா. அபுல் ஹிக்கம் சொன்னா ஞானத்தின் தந்தை. இந்த இப்போ நம்ம தமிழ் சகோதரர்கள் ஞானப்பெண் அப்படின்னு பேர் வச்சுட்டு கேட்போம். அந்த ஞானப்பன் அப்படின்னு உள்ளவன் தான் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை அபூஜஹல்னு பேரை மாற்றி விட்டாங்க. அறியாமையின் தந்தை. அவனுக்கு அறியாமையெல்லாம் இருக்கலை. குறைஷிகளுக்கு மத்தியிலேயே ரொம்ப பெரிய அறிஞன், மிகப்பெரிய ஞானம் உள்ளவன், திறமையான முறையில் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆளு, எல்லா போர் தந்திரமும் தெரிஞ்சவன். அதனாலேயே குறைசியர்களுக்கு தலைவனாக கூட இருந்தான். யாரு? அபூஜஹல்ங்கிற பேரு. ஆனா அபூஜஹல்னு பேர் வச்சது ரசூலுல்லா. அபூஜஹலுக்கு என்ன அர்த்தம்? அறியாமையின் தந்தை, முட்டாள்களின் வாப்பா.
முட்டாள்தனத்தின் தந்தைன்னு பேரை மாற்றினாங்க. ஆனால் ஒரிஜினல் அவனுக்கு பேர் என்னது? அபுல் ஹிக்கம், ஞானத்தின் தந்தைன்னு இருந்துச்சு. அப்போ சில நேரங்களில் நல்ல அறிவுள்ளவனாக இருக்கும் கூட இந்த வரட்டு பிடிவாதத்தின் காரணமாக ஜாகிலா மாறி போவான் என்பதற்கு அபூஜஹல் ஒரு பெரிய உதாரணம். அப்போ அவன் அங்கே அறியாமையெல்லாம் இருக்கலை, பிடிவாத குணத்தினால் இருந்தான். அதனால அவனுக்கு ஜாகில்ங்கிற பேரை ரசூல்லா வச்சாங்க. அதே மாதிரி தான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களத்தில் என்ன சொன்னாங்க? ஒரு மாட்டை அறுத்து குர்பானி கொடுங்கப்பா, சொசைட்டியில் ஒரு கொலை நடந்துருச்சு மூசா நபியுடைய சமுதாயத்தில். அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லாவின் தரப்பிலிருந்து ஒரு உபாயம், ஒரு தந்திரம் சொல்லி கொடுக்கப்படுகிறது. அந்த தந்திரத்தினுடைய ஒரு பாகமாக ஒரு மாட்டை அறுத்து குர்பானி கொடுங்கன்னு சொன்னால் அதை அவங்களால புரிஞ்சுக்க முடியலை. அதனால் அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? என்ன மூசாவே எங்களை என்ன கேலி செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வைது கால மூசா லி கௌமிஹி இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் ததுபஹு பக்கரா. மூசா நபி தன்னுடைய சமுதாய மக்களிடத்தில் சொன்னார், ஒரு மாட்டை அறுத்து குர்பானி கொடுங்கன்னு சொன்னார். அதற்கு அந்த மக்கள் அப்படித்தான் சொன்னாங்க, எங்களை கேலி செய்கிறீங்களா என்று கேட்டாங்க. அப்பதான் மூசா நபி அங்கே சொன்னார், அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன், ஜாஹில்களில் ஒருவனாவதை விட்டு அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அப்ப யார் அது? மூசா நபி மிகச்சிறந்த அறிவாளி. ஆனால் கேலி செய்தல் என்பது ஜாகில்களுடைய குணம், அறியாமை. அப்ப ஒரு ஆள் இன்னொரு ஆளை வந்து அவருடைய மதிப்பை குறைக்கிற மாதிரி கேலி செய்கிறாருன்னு சொன்னால் அறிவில்லாமையெல்லாம் இல்லை, ஆணவத்தின் அடிப்படையில் கேலி செய்கிறார். அப்ப கேலி செய்வது என்பது ஜஹாலத், அது அறியாமை இல்லை, ஆணவமாக மாறுது. இதிலிருந்து புரியக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, எவர் அறியாமையினால் பாவம் செய்துவிட்டு உடனடியாக அல்லாவிடம் திரும்புகிறார்களோ அவருடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்று இந்த வசனம் சொல்கிற பொழுது, அந்த அறியாமை என்பது பாவம் என்று தெரியாமல் செய்துவிட்ட அறியாமை மட்டுமல்ல, வரட்டு பிடிவாதத்தினால செய்கிறது, முட்டாள்தனத்தினால செய்கிறது, அகந்தையினால செய்கிறது, ஆணவத்தினால செய்கிறது, எல்லாமே ஜஹாலத்து தான். ஆக எப்படி செஞ்சிருந்தாலும் மின் கரீப், ரொம்ப நேரம் தாமதிக்காமல், மின் கரீப் உடனடியாக அல்லாவிடம் திரும்பினால், பாவ மன்னிப்பு கேட்டால் அவருடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்று இந்த வசனம் முடிவடைகிறது. ஆனால் அதே நேரத்தில் இதற்கு அடுத்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? இந்த பாவ மன்னிப்பு கோரிக்கையை மரணம் வரைக்கும் தள்ளி போடக்கூடாது. அடுத்த வசனம் அது சொல்லுகிறது.
அப்படி மரணம் வரைக்கும் தள்ளி போட்டால் அந்த பாவ மன்னிப்பு கோரிக்கை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அப்ப பாவம் செய்து விட்டால் உடனடியாக அதை உணர்ந்து அது பாவம்தான் என்று ஒப்புக்கொண்டு அதற்கான பரிகாரத்தை செய்து அதற்காக கவலைப்பட்டு இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று யார் உறுதி எடுக்கிறார்களோ, தௌபாவினுடைய உரிய முறைகளை நிறைவேற்றுகிறார்களோ, அவர்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது அவன் தன் மீதே கடமையாக்கி கொண்டு விட்டான் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். பாவம் செய்வது மனித இயல்பு. ஆனால் அந்த மனித இயல்புக்கு தாண்டி தௌபா செய்வது என்பது அவர்களை சிறந்தவர்களாக்கி விடுகிறது என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. மனிதன் பாவம் செய்பவன் தான். ஹத்தாயின் தவறிழைக்கக்கூடியவர்கள், வஹைருல் ஹத்தாயின அத்தவ்வாபூன், பாவம் செய்பவர்களே சிறந்தா சிறந்தவர்கள் தௌபா செய்பவர்கள் என்று ஒரு ஹதீஸும் இருக்கிறது. எனவே வாழ்க்கையிலே சிறியதோ பெரியதோ, வெளிப்படையானதோ மறைவானதோ, என்ன பாவங்களாக இருந்தாலும் அதனை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பதே நம்முடைய துனியா மற்றும் மறுமை வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பானதாக உத்தரவாதமானதாக அமையும். தௌபா என்பது ஒரு மோமின்ட்ட இருக்க வேண்டிய அடிப்படையான குணம். அல்லாஹ்விடத்தில் திரும்புதல் என்பதை குறிக்கிற ஒரு வார்த்தை பிரயோகம். இதை குறித்து இன்னும் சில செய்திகளை அன்ஷ் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இந்த மரணம் வரைக்கும் தௌபாவை தள்ளி போட்டால் அதனுடைய விளைவு என்ன என்பதை குறித்தும் நாம் அடுத்த வசனத்தின் மூலமாக விளக்கம் தெரிந்து கொள்வோம். தெரிந்து கொண்ட விஷயங்களின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.